ஆசனூர் என குறிப்பிட்டோம். அதில் விளையும் பூநீர் களம் இது. இது புற்கள் இடையே விளைந்து கொண்டிருக்கும் ஒரு வகை உப்பு. இதை தை மாசி பங்குனி சித்திரைகளில் சேகரிக்கின்றனர். முப்பு வீருக்கு செய்வதற்கு தேவையான மூன்று பொருட்கள் உள்ளது. அதில் பூநீர், அண்டக்கல், கல்லுப்பு. இதை தச தீட்சை செய்து ஒன்று கூட்டும்போது முப்புவாக உருவாகிறது. இதை சித்தர் பாடல்களில், சித்தர் நூல்களிலிருந்தும் அறிந்து கொள்ளலாம். மற்றும் இதை போன்ற ஆய்வாளர்கள் மூலமாகவும் நிறைய அனுபவங்களை சேர்த்து கொள்ளலாம். உப்பு ரசாதம் செய்வதற்கு அடிப்படையான உபகரணங்களில் வாழை வடி பாத்திரமும் ஒன்று. அதில் இது மண் வாழை, சித்தர்கள் பயன்படுத்திய இது மண்ணால் செய்த வாழை. வாழையின் இது மேல்புறம், இது இதன் கீழ்ப்பகுதி. இதனை ஒரு பானையில் நமக்கு தேவையான உப்புக்களை கீழே போட்டு அதன் மேல் இந்த பகுதியை வைத்து இந்த இடத்தில் சீலை மண் செய்து மேலே இதன் உள்ளே நீரை ஊற்றி வைத்து கீழே எரித்தோமானால் ஆவி இதன் உள்ளே மேலே சென்று இதிலிருந்து ஆவியாக நீராக இதில் வெளிவரும். இது மேல்புறம் நீர் குளிர வைத்து சூடான நீர் இதன் வழியே வெளியேறிவிடும்.
குளிர்ந்த நீர்
பானையில் உள்ள உப்புச்சரக்குகள் ஆவி மூலமாக வெளியே வந்து திராவமாக இதில் வடிந்து இந்த துளை வழியே வெளிவந்துவிடும்.
உள்ளமைப்பு பார்க்குறோங்க.
இதன் உள்ள அமைப்பு இது. இது உள்ளே சென்று இதன் துளை வழியாக மட்டும் வெளியே வந்துவிடும். இந்த குழாய்க்கும் இதற்கும் சம்பந்தமில்லை. இந்த குழாயின் அமைப்பு இதன் மேல்புறம் உள்ளது. இதை நவீன உபகரணமாக வாழையிலிருந்து எடுத்துக்கொள்ளலாம். இதே மெத்தடை தான் இன்று நவீனமாக பயன்படுத்துகிறோம். அதில் இதில் உப்புச்சரக்குகளை போட்டு அடுப்பேற்றி எரித்தோமானால் இதிலிருந்து கிளம்பும் ஆவி இதன் வழியாக மேலே வந்து இதன் வழியாக வரும். இதில் இந்த ஸ்ப்ரிங் போல் உள்ள டியூப் பகுதி இது. இதில் பார்த்தால் இரண்டு நுனி இருக்கும், இரண்டு முனைகள். இதில் ஒரு டியூப் தண்ணீர் இன்டர்னல் உள்ளே செலுத்தி இது இந்த டியூப்பில் வரும் ஆவியை குளிர வைப்பது. இது ஒரு வழியாக தண்ணீர் உள்ளே சென்று இதன் வழியாக தண்ணீர் வெளியிலிருந்து உள்ளே சென்று இதன் வழியாக வெளியேறிவிடும். இதற்கும் நாம் போடும் மூலப்பொருளாகிய உப்புச்சரக்குகளுக்கும் சம்பந்தமில்லை. நாம் போடும் சரக்குகளுடன் ஆவி இதன் வழியாக வெளியே வந்து இதன் வழியாக வந்து இந்த ஸ்ப்ரிங் போன்ற பகுதியின் மேல்புறம் ஆவியாக சுழன்று வெளியே வந்து இதன் வழியாக வெளியே வந்துவிடும். இது நவீன உபகரணம். இன்னும் ஏராளமான அரிய ரகசியங்களை எமது siddhar veddha gurukulam மூலமாக இன்டர்நெட்டில் யூடியூப் வழியாக வீடியோ பதிவுகளாக வெளியிடுகின்றோம். தொடர்ந்து கவனியுங்கள். யூடியூப்பின் முகவரி நாகராஜ் குருஜி என சர்ச் செய்தால் அதில் நிறைய சித்த மருத்துவ முறைகள், ரகசிய முறைகள் வெளியிட்டு உள்ளோம். இன்னும் ஏராளமான முப்பு, காயகற்பம், சித்த மருத்துவ அரிய பாரம்பரிய ரகசிய முறைகளை வெளியிட தீர்மானித்துள்ளோம். நன்றி.